Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கிரேக்க மொழியியலும் தொல்காப்பியமும். எழுதியவர் நாகேஸ்வரி ஸ்ரீகுமரகுரு. வாசிப்பவர் நாகேஸ்வரி ஸ்ரீகுமரகுரு. வட திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகள் ஒன்பது, நடுத்திராவிட மொழிகள் நான்கு. அதுபோல் வட திராவிட மொழிகள் பிராகியு, மால்டோ மற்றும் குரூக் என்றும் மூன்று மொழிகளாகும். திராவிட மொழி குடும்பத்தின் ஒரு பிரிவாக பார்க்கப்படுவது வட திராவிட மொழியாகும். இவை பெரும்பாலும் வட இந்தியாவின் சில பகுதிகளில் பேசப்படுகின்றன. ஆந்திராவில் வழங்கும் கோயா மொழியை கோண்டி மொழியின் வட்டார வழக்காகவே கருதுகின்றனர். இருப்பினும் கோயா தனி மொழியென்று கண்டுபிடித்து கோயா மொழியினையும் வடதிராவிட மொழியுடன் சேர்த்துள்ளனர். வடதிராவிட மொழிகளுள் பிராகியு மொழி முதலில் பிரிந்திருக்க வேண்டும். காலப்போக்கில் குரூக் மற்றும் மால்டோ என்னும் இரண்டு மொழிகளும் தனித்தனியாக பிரிந்திருக்க வேண்டும் என்பது மொழியியல் அறிஞர்களின் கருத்தாகும். இதன் அடிப்படையில் வடதிராவிட மொழிக்கு சில பொது பண்புகள் மொழியியலாளர்களால் கூறப்பட்டுள்ளன. வட திராவிட மொழிகளின் பொது பண்புகள். திராவிட மொழிகளின் மற்றைய பிரிவுகளான தென் திராவிடம் மற்றும் நடுத்திராவிட மொழிகளில் இருந்து சில வேறுபாடுகளை கொண்டு காணப்படுவது வடதிராவிட மொழிகளின் பொது பண்புகளாகும். அந்த வகையில் வடதிராவிட மொழிகளில் சில சிறப்புகள் அல்லது பண்புகள் என்று பார்க்கின்ற போது, முதலாவது, வடதிராவிட மொழிகளில் மொழி முதலில் ககரமானது ஹகரமாகவும், வகரமானது பகரமாகவும், சகரமானது ககரமாகவும் மாறும் தன்மை கொண்டது. இரண்டாவது, மூலத்திராவிட ஒலியான ககரம் மொழி முதலில் இ, ஈ தவிர்ந்த முன்னுயிர்களின் முன்பே வரும்போது வடதிராவிட மொழிகளில் அது ஹகர ஒலியாக மாறிவிடுகின்றது. இந்த மாற்றத்தினை உரசொலியாதல் என்று கூறுவர். உதாரணமாக தமிழில் கேன் என்பது மால்டோவில் X U A N U என்றும், பிராகியு மொழியில் எக்ஸ் ஏ என் என்றும், குரூக் மொழியில் எக்ஸ் ஏ என் என் என்றும் உச்சரிக்கப்படுகின்றது.
மூன்றாவதாக, மொழி முதல் இடம்பெறும் மூலத்திராவிட ஒலியான வ வடதிராவிட ஒலியில் பகர ஒலியாக மாறும். நான்காவது, மொழி முதலில் வரும் சகர ஒலி உ, ஏ, ஊ, ஏ ஆகிய உயிர்களின் முன்னர் இம்மொழிகளில் ககர ஒலியாக மாறுகின்றது. சகரம் ககரமாக மாறுதல். உதாரணம், தமிழில் சுடு, குரூக் மொழியில் குடு, மால்டோ மொழியில் குடு. ஐந்தாவது, இக் இறந்த கால இடைநிலையாகவும் ஓ எதிர்கால இடைநிலையாகவும் வடதிராவிட மொழிகளில் காணப்படுகின்றன. ஆறாவது, குரூக் மால்டோ மொழிகளில் தன்மை ஒருமை, முன்னிலை ஒருமை, மூவிடப் பெயர்களின் வேற்றுமை ஏற்கும் வடிவங்கள் ஆகியன நான்காம் வேற்றுமை வடிவங்களாகவே உள்ளன. இவ்வாறு வடதிராவிட மொழிகளின் பொது பண்புகள் காணப்படுகின்றன. இந்த வடதிராவிட மொழிகளில் காணப்படும் மொழிகளில் முதலாவது பிராகுயி மொழி. பிராகுயி மொழி என்பது திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மொழியாகும். திராவிட மொழிகள் அனைத்தும் தென்னிந்தியாவில் பேசப்படும் சூழலில் அவற்றிலிருந்து புவியியல் ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்டு வடமேற்கு பகுதியில் பேசப்படுவது இதன் தனிச்சிறப்பாகும். பிராகுயி மொழி முதன்மையாக பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தான் மாகாணத்தின் மற்றும் தெற்கு பகுதிகளில் பேசப்படுகிறது. பலுசிஸ்தானில் சுமார் இருபது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இம்மொழியை பேசுவதாக மதிப்பிடப்படுகிறது. இவை தவிர ஈரானின் பலுசிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் துர்க்மெனிஸ்தான் போன்ற பகுதிகளிலும் பிராகி மொழி பேசுபவர்கள் வாழ்கின்றார்கள். இம்மொழி பேசும் மக்கள் சிறு சிறு பிரிவுகளாக வாழ்கின்றனர். இங்கு வசிக்கும் மக்கள் தங்கள் மொழியை பல நூற்றாண்டு காலமாக பாதுகாத்து வருகின்றனர். பாகிஸ்தான் அதனை ஒட்டிய சிந்து பகுதிகளில் உள்ள மலைப்பாங்கான பகுதிகளிலும் பிராகி மொழி பேசப்படுகின்றன. பிராகி மொழியை திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது என்பது ஆங்கிலேயர்கள் இந்திய துணைக்கண்டத்தில் தங்கள் ஆட்சியை நிறுவும் போதே கண்டறிந்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் கெச் பேடிங்கர் என்பவர் முதன் முதலில் இந்த மொழி ஏனைய மொழிகளிலிருந்து வேறுபட்டுள்ளதனை குறிப்பிட்டார்.
மொழியியல் ஆய்வாளர்கள் பிராஹி மொழியை வடதிராவிட மொழிகளின் உட்பிரிவுகளில் வகைப்படுத்துகின்றனர். இந்த பிரிவில் வட இந்தியாவில் பேசப்படும் ஏனைய வடதிராவிட மொழிகளான குரூக், மால்டோ போன்ற மொழிகளும் அடங்கும். இம்மொழி பற்றி பேசப்படுவது பற்றி டாக்டர் ராபர்ட் காட்வெல் என்பவர் குறிப்பிட்டு சென்றாலும் அதை திராவிட மொழி குடும்பத்தில் இணைத்து விரிவாக ஆராயவில்லை என்பர். பிராஹி மொழி திராவிட மொழி குடும்பத்தினை சார்ந்தது என்று நிறுவினார். பிராஹி மொழி வட திராவிடத்தைச் சேர்ந்தது என்று பேராசிரியர் எமினோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் விளக்கினார். திராவிட மக்களும் பிராஹி மக்களும் ஒரே இனத்தவர் என்று சொல்லிக்கொள்ள சான்றுகள் இல்லை என்றாலும் திராவிட மொழி பேசுவோரின் கலப்பு இருக்க வேண்டுமென்று we are Ramachandra Dikshitar குறிப்பிடுவார். பிராஹி மொழி திராவிட மொழியாக கருதப்பட்டாலும் பிராஹி மொழி பாரசீக மொழியுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மொழி பேசும் மக்கள் பாகிஸ்தானில் உள்ள கலத், ஹைபூர் மாவட்டங்களிலும் ஈரான், ஆப்கானிஸ்தான் பகுதிகளிலும் பரந்து வாழ்கின்றனர். இப்பகுதிகளில் வாழும் மக்கள் பலுச்சி மொழியே பெருவழக்கில் உள்ளது. இம்மொழி பேசுவோரின் எண்ணிக்கையில் மாற்றுக் கருத்துக்கள் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. பிராயி மொழி பற்றி பேராசிரியர் எமினோ பல்வேறு கட்டுரைகளை எழுதியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மற்ற திராவிட மொழிகளைப் போல பிராமி அடிப்படையிலான எழுத்து முறையை பயன்படுத்தாமல் பிராகி மொழி தற்போது அரபு எழுத்து முறையில் எழுதப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டின் காலப்பகுதியில் அரபு எழுத்து முறை பரவலாக பயன்பாட்டிற்கு வந்தது. பிராஹி இலக்கியம் மிகவும் பிற்பட்ட காலத்தைச் சேர்ந்ததாகும். முதலாம் நாசர் கான் என்பவரின் ஆட்சி காலத்தில் மாலிக் தாத் என்பவரால் எழுதப்பட்ட துஹிபாப் துல் அஜைப் என்பதையே இம்மொழியில் காணப்படும் மிக பழைய இலக்கியமாகும். இது பதினெட்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. பிராஹி மொழியின் தற்போதைய நிலையினை பார்க்கும்போது யுனெஸ்கோவின் ஆபத்தில் உள்ள உலக மொழிகள் அட்லஸ் என்னும் பட்டியலில் பாதிக்கப்படக்கூடிய மொழியாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சுற்றியுள்ள பலூச்சி, சிந்தி, பாரசீக மொழிகளின் ஆதிக்கம் காரணமாக இம்மொழி மெதுவாக பயன்பாட்டிலிருந்து குறைந்து வருவதற்கான அபாயம் உள்ளது.
மால்டோ மொழி. மால்டோ மொழி என்பது திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு முக்கிய வட திராவிட மொழியாகும். இது இந்தியாவில் உள்ள பழங்குடியினரால் பேசப்படுகிற மொழியாகும். பீகார், வங்காளம் ஆகிய பகுதிகளில் வாழும் மக்கள் பேசும் மொழியாக விளங்குகிறது. ஏறத்தாழ தொள்ளாயிரம் முதல் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இம்மொழியை பேசுவதாக மதிப்பிடப்படுகிறது. மால்டோ மொழியினை ராஜ்மஹால் என டாக்டர் ராபர்ட் காட்வெல் அவர்கள் அழைப்பார்கள். மேற்கு வங்காளத்தில் ராஜ்மஹால் குன்று பகுதிகளிலும் பீகாரில் சந்தால் பர்கனா பகுதியிலும் இம்மொழி பேசும் மக்கள் அதிகமாக வாழ்கின்றனர். மால்டோ மொழி சொற்களை பேராசிரியர் பி எச் ஹால்சன்ஸ் என்பவரும் கேம்பல் என்பவரும் தொகுத்துள்ளனர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் எர்னஸ்ட் டயர்ஸ் என்பவர் எழுதி வெளியிட்ட மால்டோ மொழி அறிமுகம் என்னும் நூல் இம்மொழி பற்றி வந்த முதல் நூல் மட்டுமன்றி இம்மொழி பற்றி அறிவதற்கு மிகவும் பெருந்துணையாகவும் நின்றது. இம்மொழியை ஆராய்ந்த பேராசிரியர் ஜார்ஜ் ஆப்ரஹாம் கிறிஸ்டியன் என்பவர் மாலர் என்ற சொல் மலை என்னும் சொல்லின் அடிப்படையாக பிறந்ததென்றும் மாலர் என்பது மலை மனிதர்கள் என்னும் பொருளுடையது என்றும் குறிப்பிடுவது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் பெரும்பாலும் ராஜ்மஹால் மலைப்பகுதிகளில் வாழ்கின்றனர். மால்டோ மொழிக்கு தனிப்பட்ட பாரம்பரிய எழுத்து வடிவம் இல்லை. இது பெரும்பாலும் சுற்றியுள்ள மொழிகளான இந்தி மற்றும் வங்காளியின் தாக்குதலால் தேவநாகரி எழுத்து முறையிலோ சில இடங்களில் லத்தீன் எழுத்து முறையிலோ எழுதப்படுகிறது. மால்டோ மொழிக்கு இலக்கிய வளம் கிடையாது. ஆனால் கிறிஸ்தவ தொண்டர்கள் பலர் இம்மொழியில் பல இலக்கியங்கள் படைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இம்மொழியின் உயிரொலியை பொறுத்தவரை குடில் நெடில் வேறுபாடுகள் பொருள் மாற்றத்திற்கு அடிப்படையான கருவியாக அமைகின்றன. இந்த உயிரொலிகளின் சொற்களில் எல்லா இடங்களிலும் இடம்பெறுகின்றன. இருந்தாலும் நெடில் உயிரொலிகள் மொழியின் இறுதியில் இடம்பெற மாட்டாது. அடைப்பொலிகள், உரசொலிகள், மூக்கொலிகள், வருடொலிகள், பிரிவழியொலிகள், ஆடலொலிகள், அரை உயிர்கள் என இம்மொழியின் மெய்யொலிகள் ஏழாக வகுக்கப்படுகின்றன.
குரூக் மொழி. குரூக் மொழியினை டாக்டர் காட்வெல் அவர்கள் ஒரவோன் மொழி என்று குறிப்பிட்டுள்ளார். இது குடக்கு மொழி என்றும் அழைக்கப்படுகிறது. இம்மொழியை பேசும் மக்கள் தங்களை குரூக் என்று அழைக்கின்றனர். குரூக் மற்றும் கிஷான் பழங்குடி மக்களால் பேசப்படுகிறது. குரூக் மொழி சுமார் இரண்டு மில்லியன் மக்களால் பேசப்படுகிறது. இது பெரும்பாலும் கிழக்கு மற்றும் வடமத்திய இந்தியாவில் பேசப்படுகிறது. இந்த மொழி பெரும்பாலும் வட இந்திய மாநிலங்களில் வாழ்கின்ற மக்களால் பேசப்படுகின்றன. பீகார், அசாம், வங்காளம், ஒடிசா, மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளில் குரூக் மொழி பேசுவோர் காணப்படுகின்றனர். சோட்டார், நக்பூர் பகுதிகளில் இம்மொழி பேசுவோர் அதிகமாக வாழ்கின்றனர். குரூக் மொழி பாரம்பரியமாக வாய்மொழி மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் மூலமாகவே கடத்தப்பட்டு வந்தது. இதற்கு தொன்மையான எழுத்து வடிவம் இல்லை. பேராசிரியர் கெலானோல் டால்டன் என்பவர் வங்காள மக்களின் வரலாறு என்ற நூலின் மூலம் குரூக் மொழி பேசும் மக்களின் குறிப்புகளை எழுதி வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பட்டச்சித்து பாதிரியார் குரூக் மொழிக்கு இலக்கணம் எழுதியுள்ளார். அந்த இலக்கண நூலில் குரூக் மொழி பேசும் இம்மக்கள் கொங்கணத்திலிருந்து வந்ததாகவும் பாடலிபுர மலைகளில் வாழ்ந்ததாகவும் இவரது இலக்கண குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார். டாக்டர் காட்வெல் அவர்கள் குரூக் மொழி பேசும் மக்களுக்கும் மால்டோ மொழி பேசும் மக்களுக்கும் இடையே மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தனது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் குறிப்பிடுகின்றார். குரூக் மொழியின் பெரும்பாலான இலக்கியங்கள் மற்றும் எழுத்துக்கள் தேவநாரி எழுத்து முறையிலே வெளியிடப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரூக் மொழிக்கான அதிகார நூலினையும் இலக்கண நூலினையும் பேராசிரியர் ஏ கிரிநாட் தயாரித்து வெளியிட்டார். அத்துடன் ஃபெண்ட் ஹேன் என்பவரும் சி பி லெஸ்ஸஸ் என்பவரும் குரூக் மொழிக்குரிய அகராதியை தயாரித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குரூக் மொழியின் தற்போதைய நிலையினை பார்க்கும்போது குரூக் மொழியானது யுனெஸ்கோவினால் அழியும் ஆபத்தில் உள்ள ஒரு மொழியாக பட்டியலிடப்பட்டுள்ளது. இந்தி, சாத்ரி மற்றும் ஒடியா போன்ற அண்டை மொழிகளின் பரவலான பயன்பாடு காரணமாக பல குரூக் மக்கள் தங்கள் தாய்மொழியை விட்டுவிட்டு அப்பகுதியின் இணைப்பு மொழிகளை பேசத் தொடங்கியுள்ளனர். ஆகவே வடதிராவிட மொழிகளான பிராகியு, மால்டோ மற்றும் குரூக் ஆகிய திராவிட மொழி குடும்பத்தின் தனித்துவமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க மொழிகளாகும். பிராகியு, மால்டோ மற்றும் குரூக் ஆகிய மூன்று மொழிகளும் இந்தியாவின் தெற்கு பகுதியில் பேசப்படும் பெரும்பான்மையான திராவிட மொழிகளில் இருந்து புவியியல் ரீதியாக பிரிந்து வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் நிலை பெற்றவை. இந்த மூன்று மொழிகளும் தற்போது ஒரு பெரிய சவாலை எதிர்கொண்டுள்ளன. யுனெஸ்கோவினால் இவை பாதிக்கப்படக்கூடிய மொழிகளாக பட்டியலிடப்பட்டுள்ளன. சுற்றியுள்ள இந்தோ ஆரிய மொழிகளான இந்தி, சிந்தி, பலூச்சி போன்றவற்றின் ஆதிக்கம் காரணமாக இளைய தலைமுறையினர் தங்கள் இந்தோ ஆரிய தாய்மொழியை பேசுவதை குறைத்து பிராந்திய இணைப்பு மொழிகளை பேசுகின்றனர். இதனால் இந்த மொழிகள் அழியும் ஆபத்தை எதிர்கொள்கின்றன. சிந்துவெளி நாகரிகம் மற்றும் ஆரியர்கள் வருகைக்கு முந்திய இந்திய மொழியியல் நிலப்பரப்பை புரிந்து கொள்ள இந்த மொழிகள் முக்கிய களஞ்சியங்களாக திகழும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.